பார்த்ததுலையும் ஒரு சாதாரண தமிழ்நாடு பொதுத்துறை சொந்தமான ஒரு இடத்துல கீழே வச்சிருந்த சேத்தவர் மகனாக பிறந்த என்னை சின்ன வயசுல தஞ்சாவூர்ல கூட்டம் நடக்கும் பொழுது கரகரன்னு பேசுறாரு, அவர்தான் டாக்டர் கலைஞர் எனக்கு எங்க அப்பா தோள்ல தூக்கி வச்சு காட்டின அந்த பொன்னான ஒரு தலைவருடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பொன்விழாவுடைய ஆண்டுல இப்பேற்பட்ட மிகச்சிறந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய இந்த அருமையான மேடையில இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை கடந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மத்தியிலே கருணாநிதி என்ற இயற்பெயரை நான் சென்னையிலே வாழ்வதற்காக கருணாஸ் என்று மாற்றிக்கொண்டவன் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாகவே நான் ஒரு திராவிட பாரம்பரியத்திலே வளர்ந்தவன் என்ற உண்மையோடும் உறுதியோடும் தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வே என்று வாழ்ந்து இன்றைக்கும் கோடான கோடி மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த அற்புதமான நிகழ்விலே குறிப்பாக இங்கே என்னுடைய முன்னாள் கல்லூரி மாணவர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி இருக்கிறார். நான் அந்தரங்கலை கல்லூரியிலே எண்பத்தி எட்டு வாக்கிலே படித்த பொழுது அன்றைக்கு மாணவ பேரவையுடைய நிகழ்வுக்காக அன்பகத்திலே இருந்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதி அவர்களை நான் அழைத்துச் சென்று அன்றைக்கு கல்லூரி மாணவர் பேரவை விழாவை துவங்கிய பொழுது நான் இரண்டாயிரம் வாழா பட்டாசு வைத்துக் கொண்டிருந்தேன். அந்த பட்டாசு பத்த வைக்கிற பொழுது பிரின்சிபல் வந்து அதை பிடிக்கிட்டு போயிட்டார். புடிங்கிட்டு கையில பின்னாடி வச்சு நின்னார். தளபதி வந்தாரு, பயணம் கரகோஷம் அப்படியே டப்புன்னு அடிச்சு மேல கூட்டி போகும்போது நான் பின்னாடி போயிட்டு பிரின்சிபல் வச்சு கொளுத்தி விட்டேன். டப்பு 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 டப்புன்னு வெடிச்சு தூக்கி போட்டார். அடுத்த நாள் எனக்கு ஈஸியா கொடுத்துட்டாங்க. அது வேற. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் வந்தா நான் மாநில கல்லூரியில தமிழ் இலக்கியம் எடுத்து படிச்சேன். ஆக அதையும் கடந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தளபதி அவர்கள் ஆயிரம் தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது எனக்கு ஒரு ஜீப்பு, ஒரு டிரைவர், எனக்கான சம்பளம், எனக்கான பிரியாணி எல்லாம் கொடுத்து அந்த தேர்தல் ஆரம்பிச்சதிலிருந்து இறுதி வரைக்கும் அப்பதான் ராஜீவ்காந்தி இறந்தது எல்லாருக்கும் தெரியும். காமராஜர் அரங்குக்கு ஏத்த மாதிரி ஒரு ஏரியாவில் மைக்கை பிடிச்சு வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், உங்கள் அருமை வேட்பாளர், அன்பு வேட்பாளர் அண்ணன் தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் சொல்லும்போது சரசரன்னு கண்ணு வருது இருட்டுக்கல. ஏன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்க அது ஒரு துயரம் நடந்துருச்சு. அந்த தருணத்துல எகிரி குதிச்சு செல்லாம காலேஜ்ல குதிச்சு தப்பிச்சு உயிர் பிழைச்சு நான் வந்து எங்க போனேன்னா பழைய எம்எல்ஏ போனேன். ஆக ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு உண்மை, ஏதோ ஒரு நேர்மை இந்த இயக்கத்தின் மீது அன்பு மாறாமல் உறுதியான பற்றுள்ளவர்களுடைய பாரம்பரியத்திலே வந்தவன் என்கின்ற அடிப்படையிலே தான் எல்லாம் வல்ல இறைவன் என்னை இந்த இடத்திலே அமர்த்தியிருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்தியாவிலேயே எத்தனையோ சித்தாந்தங்களை தாங்கி அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட சமூக நீதிக்காகவும் தமிழுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காகவும் அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கக்கூடிய, எந்த நிலையிலும் தன்னிலை மாறாது, தன் கொள்கையிலிருந்து விடுபடாது, விட்டுக் கொடுக்காது போராடி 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 இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது நீங்களும் என் முன்னோர்கள் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதிலே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. எத்தனையோ இயக்கங்கள் இருந்திருக்கிறது. ஆனால் வெள்ளி விழா கொண்டாடியது ஒரு இயக்கம், அதே திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தது. அதே போல் பொன் விழா கொண்டாடிய பொழுது இதே திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கும் ஆட்சியில் இருந்தது. இன்றைக்கு பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. வரக்கூடிய காலத்திலே நூறு ஆண்டுகளுக்கான விழாவையும் கொண்டாடும். அன்றைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும். இதிலே ஒரு ட்விஸ்ட் என்று சொன்னால் அன்றைக்கு என் அருமை சகோதரர் udhayanidhi stalin அவர்கள் முதலாக இருப்பார் என்பதை நான் உறுதியிட்டு சொல்கிறேன். எந்த ஒரு சக்திகளாலும் இது முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துக்கு மத ரீதியான அமைப்புகளாலும் சக்திகளாலும் சிறு சிறு சலசலப்பு வருமே தவிர யார் ஒருவராலும் இந்த இயக்கத்துடைய ஆணிவேர்களை அசைக்கவே முடியாது என்பதை அறிந்து இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது அந்த பதவியை தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்றுக் கொடுத்தவர் எங்கள் முன்னோர் மூக்கையா தேவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அன்றைக்கு அறுபத்தி ஏழிலே அதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளித்து அதன் மூலமாக முதல்வராக பொறுப்பேற்ற அண்ணா அவர்களிடத்திலே இருந்து மூன்று கல்லூரிகளை பெற்றுக் கொடுத்த ஒரு மகான். அந்த விதத்திலே அன்று முதல் இன்று வரை எனது முன்னோர்கள் தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே தொடர்ச்சியாக தமிழர் நலனுக்காக, சமூக நீதிக்காக, இந்த மண்ணுடைய மானத்திற்காக, இந்த மண்ணுடைய வளர்ச்சிக்காக, இந்த மண்ணுடைய உரிமைகளுக்காக, இந்த மக்களுடைய மொழி உரிமைகளுக்காக, அத்தனை உரிமைகளுக்கும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளுக்கு முக்குலத்தோர் புலிப்படை என்றும் உறுதியாக உறுதியாக உறுதியும் இருக்கும் என்பதை உறுதியிட்டு கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள்.